அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல raghu kethu peyarchi எப்பொழுதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, விசுவாவசு வருடத்துல சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமையன்று raghu kethu peyarchi நிகழ்கிறதுங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஆறாம் தேதியன்று மாலையில நான்கு மணி இருபத்தி எட்டு மணி அளவுல கும்பராசிக்கு பூரட்டாதி நட்சத்திரத்தோட மூணாம் பாதத்திற்கு ராகு பகவான் பெயர்ச்சி ஆகிறார்ங்கிற தகவலை சொல்றாங்க. அதே நாள்ல மாலை நான்கு மணி இருபத்தி எட்டு நிமிடம் அளவுல சிம்ம ராசிக்கு உத்திரம் உத்திர நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்திற்கு கேது பகவான் பெயர்ச்சி ஆகிறார்ங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று raghu kethu peyarchi நிகழ உள்ளது. இந்த நாள்ல இறைவனை தரிசனம் செய்து அவரது அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.